नमस्कार, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे। आइए इसके पूर्व विभिन्न काल में कैसे किसी प्रकार बातचीत करना, किसी प्रकार उपयोग करना, उसके बारे में आप लोगों को साधारण रूप में आपको मन लगने के प्रकार ये तो सिखा दिया। அதாவது இதுக்கு முன்னாடி வந்து வெவ்வேறு காலங்களில் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருந்தேன் எளிமையாக. ஸோ நீங்கள் அதில் பயிற்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பயிற்சியில், இந்த மாற்று பயிற்சியில் இன்னும் கொஞ்சம் தெளிவாயிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் கொடுத்தது எல்லாமே நாம் வந்து நான் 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 போகிறேன், நான் வருகிறேன், நான் செய்கிறேன், நான் பேசுகிறேன், நான் சாப்பிடுகிறேன், இப்படி தான் நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் அந்த ஒரே ஒரு தன்மை, தன்னை பற்றி, தன்னிலை பற்றி நாம் திரும்ப திரும்ப பயிற்சி எடுத்துக்கிட்டோம். அது ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா நம்ம தான் வந்து நம்மளுடைய அம்பாசடர் நம்ம தான். இப்போ எனக்கு hindi தெரியும்னா நீங்கள் தான் வந்து அதை வெளிப்படுத்தணும், அதனுடைய அம்பாசடர் நீங்கள் தான். ஓகேங்களா? ஹிந்தியோட உங்களுக்கு hindi தெரியும்னா hindi வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அம்பாசடர் நீங்கள். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இருக்கா, ஏற்கனவே வந்து ஜாத்தா அப்படின்னு சொன்னால் போகிறான் அப்படின்னு சொன்னால், இப்போ வருகிறான். மை ஆத்தாகும், my ஆரகாகும், my ஆயாகும். My ஆத்தாத்தா, my ஆரகாத்தா, my ஆயாத்தா, my ஆவுங்கா, நான் வருவேன். அப்போ நான் அப்படிங்கிறது ஏழு விதமான காலங்கள் சொல்லிட்டேன். இப்போ வக் அவன், वक जाता है, वक आता है, वक आ रहा है, वक आया है, वक आता था, वक आ रहा था, वक आया था, वक आएगा. இப்போ வக் அப்படிங்கிறது அவன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதே வக் அவளுக்கு நான் சொல்றேன், வக் ஆத்தி ஹை, வக் ஆ ரகி ஹை, வக் ஆயி ஹை, வக் ஆத்தி தி, வக் ஆ ரகி தி, வக் ஆயி தி, வக் ஆயேகி. வித்தியாசம் தெரியுதுங்களா? அங்க ஆண் பால், இங்க பெண் பால். அங்க அவன், இங்க அவள். சரி, இவன், இவள், எக், एक आता है, एक आ रहा है, एक आया है, एक आता था, एक आ रहा था, एक आया था, एक आएगा. அவன் வருவான்.
கரெக்டா? ஏக் ஆதி ஹை அவள் வருகிறாள். எக் ஆதி சாரி எக் ஆ ரகி ஹை அவள் வந்து கொண்டிருக்கிறாள். எக் ஆயி தி ஆயி ஹை அவள் வந்திருக்கிறாள். எக் ஆதி தி அவள் வந்திருந்தாள். எக் ஆ ரகி தி அவள் வந்து கொண்டிருந்தாள். எக் ஆயி தி அவள் வந்திருந்தாள். எக் ஆயேகி அவள் சாரி இவள் வருவாள். எக் இவள். அப்ப நாங்கள், சரி இந்த இடத்துல ஒண்ணு விட்டுட்ட என்ன அப்படின்னா எப்பயும் வந்து நான் அப்படின்னு சொல்றப்ப அடுத்தது நீ அப்படிங்கிறத சொல்லணும். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல நான் ரெண்டு கேப் விட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ எப்பவுமே இயல்பாக வந்து இதுதான். ஓகேங்களா? தும் ஆத்தே ஹோ, தும் ஆ ரகே ஹோ, தும் ஆயே ஹோ, தும் ஆத்தே தே, தும் ஆ ரகே தே, தும் ஆயே தே, தும் ஆவோகே, தும் ஆவோகே. அப்ப நீ வருவியா, நீ வந்து கொண்டிருக்கிறியா, நீ வந்திருக்கிறியா, நீ வந்திருந்தியா, நீ வந்து கொண்டிருந்தியா, நீ வந்திருந்தியா, நீ வருவாயா. சரி, அடுத்தது ஆப் நீங்கள். ஆப் ஆத்தே ஹைன், ஆப் ஆ ரகே ஹைன், ஆப் ஆயே ஹைன். நீங்கள் வந்திருக்கிறீர்கள், நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் வந்திருக்கிறீர்கள். ஆப் ஆயே, आप आते थे, आप आए थे, आप आ रहे थे, आप आए थे, आप आएंगे, आप आएंगे। हम आते हैं நாங்கள் வருகிறோம். ஹம் ஆ ரகே ஹை நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். ஹம் ஆயே ஹை நாங்கள் வந்திருக்கிறோம். ஹம் ஆத்தே தே நாங்கள் வந்திருந்தோம். ஹம் ஆ ரகே தே நாங்கள் வந்து கொண்டிருந்தோம். ஹம் ஆயே தே நாங்கள் வந்திருந்தோம். ஹம் ஆயேங்கே நாங்கள் வருவோம். ஏ இவர்கள், ஏ ஆத்தே ஹைன் இவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏ ஆ ரகே ஹைன் இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏ ஆயே ஹை இவர்கள் வந்திருக்கிறார்கள். ஏ ஆ தே தே இவர்கள் வந்திருந்தார்கள். ஏ ஆயே தே இவர்கள் வந்திருந்தார்கள். ஏ ஆ ரகே தே இவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். ஏ ஆயே தே இவர்கள் வந்திருந்தார்கள். ஏ ஆயேங்கே இவர்கள் வந்திருப்பார்கள்.
வே அவர்கள், வே ஆத்தே ஹைன் அவர்கள் வந்திருந்தார்கள், வே ஆ ரகே ஹைன் அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள், வே ஆயே ஹைன் அவர்கள் வந்திருந்தார்கள், வே ஆத்தே ஹே அவர்கள் வந்திருந்தார்கள், வே ஆ ரகே தே அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள், வே ஆயே தே அவர்கள் வந்திருந்தார்கள், வே ஆயேங்கே அவர்கள் வந்திருப்பார்கள். அப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன வகுப்புல ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் திரும்ப திரும்ப சொன்னேன். இதுல எட்டு வார்த்தைகளை, எட்டு வெவ்வேறு விதமான வார்த்தைகளை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதாவது வந்து ஒருமை, பன்மை, பலவை. ஒருமை, தன்மை, படற்கை, அந்த மாதிரி வரும். தன்மை அப்படின்னா தன்னை பற்றி, படற்கை அப்படின்னா பிறரை பற்றி அப்படிங்கிறது வரும். இந்த இடத்துல வந்து தன்மையும் சொல்லியிருக்கேன், படற்கையும் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரே வார்த்தையை எந்த விதமாக மாற்றலாம், இதெல்லாம் நீங்கள் இந்த இந்த ரெண்டு செஷன் வந்து நீங்கள் நல்லா கவனிக்கணும். இதுக்கு முன்னாடி வகுப்பு இந்த வகுப்பு நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेंगे। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।